நாகவம் ரெண்டுக்குமே சேர்ந்து வந்துடுறதுல.
ஓகே, பாலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் நாகவ கரணத்தில் பிறந்தவர்கள் ரெண்டு பேருக்கும் யார் யாரெல்லாம் பாலவ கரணம் நாகவ கரணன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், ரெண்டுமே
ஓகே,
பாலவம் நாகவம் ரெண்டுமே சேர்த்து பார்க்க போகிறோம். என்ன காரணம் அப்படின்னா இருவருக்குமே உண்டான கரணநாதன் வந்து ராகு தான். இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கரணநாதன் ராகு, நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கரணநாதனும் ராகு பகவானே. பொதுவாக வந்து இப்போ வந்து பாலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணத்துக்கு உண்டான வழிபாடாக சபரிமலை ஐயப்பனை வந்து சொல்வது உண்டு. அதே போல் நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கர்ணநாதனுடைய வழிபாடாக நம்ம அதாவது நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய நாகராஜா கோவில், கன்னியாகுமரி பக்கத்தில் நாகர்கோவில் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய நாகராஜா கோவில். ஸோ இதை வந்து நம்ம வந்து கரண வழிபாடாக வந்து கொடுப்பது உண்டு. சரிங்களா? இப்படி அதையெல்லாம் நாங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். கரணத்துக்கு உண்டான வழிபாடுகள் எல்லாம் ஏற்கனவே வந்து எடுத்தாச்சு. ஆனால் வந்து நற்பலன்கள் வந்து கிடைக்கல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கரணநாதன் ராகு நல்லா இருக்காரு அப்படின்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து வெளிநாடு சார்ந்த அத்தனை விஷயங்களும் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் பாலவ கரணத்திலேயோ நாகவ கரணத்திலேயோ பிறந்திருந்தால் உங்களுக்கு கரணநாதன் வந்து ராகு. அவர் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து யோக பலனை தரக்கூடிய நிலையில் இருந்தால் நிச்சயமாக வெளிநாடு சார்ந்த அத்தனை யோகங்களும் உங்களுக்கு வந்து நிறைவாக வந்து கிடைக்கணும். நீங்கள் வந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சாவே டக்குன்னு வந்து போகணும் வரணும், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து கிடைக்கணும். அப்படிலாம் இல்லை அப்படின்னா அதில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். சரியா? இப்போ அடுத்தது டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, அதே போல் டெக்னாலஜினா இப்போ வந்து ஒரு மொபைல் எடுத்துக்கோங்க, ஒரு டிவி எடுத்துக்கோங்க, ஒரு லேப்டாப் எடுத்துக்கோங்க. இப்படி வந்து டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து கை கொடுக்கல, ஒன்றும் அடிக்கடி வந்து ரிப்பேர் ஆயிடுது, அல்லது கீழே கொடுத்து ஒடிஞ்சிருது, புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறோம் வாங்க முடியல, அல்லது அது சம்மந்தமாக வந்து படிக்க நினைக்கிறோம் படிக்க முடியல, அல்லது அது சம்மந்தமான தொழிலை வந்து செய்யணும்னு நினைக்கிறோம் பண்ண முடியல. இப்போ டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து கை கொடுக்கல. அதாவது பாலவ கரணத்திலேயோ அல்லது நாகவ கரணத்திலேயோ பிறந்து நமக்கு வந்து சூட் ஆகலை, யோகத்தை வந்து கொடுக்கல அப்படின்னா அது வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி வந்து சொல்கிறேன் நான். அதே போல் ஆன்லைனில் நடக்கக்கூடிய தொடர்புகள் எல்லாமே ஆன்லைன் மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ராகு பகவானுடைய காரத்துவம் தான். ஸோ அதிலெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஷேர்ஸ் பண்ணுவாங்க. அதே பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்புடைய ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணலாம். அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம ஏதாவது ஒரு தொடர்புகள் வழியாக நம்ம வந்து டிஸ்டர்ப் ஆகிறது ஆன்லைனில், அது எல்லாமே வந்து ராகு பகவானால் வரக்கூடிய பாதிப்புகள் தான். அது மட்டும் கிடையாதுங்க. இப்போ ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னா, குறிப்பாக வந்து பாலவ நாகவ கரணத்தில் பிறந்தீங்க அப்படின்னா ராகு பகவான் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும். கரணநாதன் அப்படின்னா அவர் வந்து யோகத்தை வந்து கொடுக்கணும். அதுதான் வந்து கரணநாதனுடைய வேலையே. சப்போஸ் அவரால் கொடுக்க முடியல அப்படின்னா தான் அது வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து கரணநாதன் நல்லா இருந்தால், ராகு நல்லா இருந்தால் இந்த கொலை மிரட்டல்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து, கடத்தல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வந்து வரவே வராது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து உறுதியாக சொல்ல வரவே வராதுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் பாலவ நாகவ கரணத்தில் பிறந்து அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்னா அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து கரணநாதன் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார். உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த பொழுது செய்த பாவக்கணக்கின் விளைவாக அவர் வந்து ஒரு அவயோக நட்சத்திரத்தில் வந்து அமர்ந்திருப்பார். அதான் வந்து காரணம், வேற எந்த காரணமும் வந்து கிடையவே கிடையாது. அந்த அவயோக நட்சத்திரத்தில் அமரும் போது டெஃபினட்டாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதனால் வந்து அந்த யோக பலனை தர முடியாமல் அந்த கரணநாதன் வந்து தடுமாறுவார், வேற ஒன்றும் கிடையாது. கரெக்டாக. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகு குருவுடன் சப்போஸ் வந்து இணைஞ்சு இருந்தது அப்படின்னா இது என்ன நடக்கும் அப்படின்னா பெருந்தன இழப்புகளை வந்து சந்திப்பார். பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரராக இருப்பார், ஒரு 100 கோடி 200 கோடி 500 கோடி சொத்து இருக்கும். திடீர்னு பார்த்தா அப்படின்னா எல்லாமே லாஸ் ஆகி மிகப்பெரிய சிக்கலுக்கு வந்து ஆளாகி வந்து விஜய் மல்லையா நம்ம இந்திய தொழிலதிபர் இருக்காரு, அவருடைய நிலை எப்படி வந்து உருவானது அந்த மாதிரி தான். அந்த மாதிரி என்ன ஆகும்னா மிகப்பெரிய கோடீஸ்வரராக வளம் வருவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து காலியாகி நடு வீதிக்கு வந்து வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இந்த ராகு குரு சேர்க்கை, பாலவ கரணத்தில் பிறந்து ராகு குரு சேர்க்கை இருந்து அது நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பாதிப்புகள் வந்து நிச்சயம் வந்து உருவாகும். அது இல்லாமல் மது மாது சூது போன்ற விஷயங்களில் வந்து பாதிப்புகள் இருந்தாலும் அதுக்கு டெஃபினட்டாக ராகு பகவானால் தான் அந்த மாதிரி பாதிப்புகள் வந்து உருவாகும். ஒருத்தர் வந்து அதிகமாக வந்து மது பழக்கத்துக்கு வந்து அடிக்ட் ஆகிறாங்க ஏதாவது ஒரு வகையில், அதாவது சிகரெட்டு அல்லது வந்து வெத்தலைப்பாக்கு புகையிலை வந்து போடுறது, பான் பராக்கு, அபின்னு, கஞ்சா, மதுபானங்கள், இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்க வந்து அடிக்ட் ஆயிடுறாங்க, அதுல வந்து மீளவே மாட்டேன்றாங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அவங்களுடைய கரணநாதன் வந்து கண்டிப்பாக வந்து பாதிக்கப்பட்டிருப்பார். மாது அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அடிமையாகிறது. சூது அப்படின்னு வரும்போது என்ன சொல்லலாம் அப்படின்னா பணத்தை வந்து கட்டி விளையாடக்கூடிய விளையாட்டுகள் எல்லாம் வந்து சூது விளையாட்டுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அது எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஆன்லைனில் ரம்மி விளையாண்டாலும் சரி, அல்ல டைரெக்டாக போய் நீங்கள் வந்து குதிரை ரேஸில் கலந்துட்டாலும் சரி, மொத்தத்தில் வந்து நீங்கள் வந்து பணம் கட்டி விளையாடக்கூடிய எல்லாத்தையுமே வந்து சூதாட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அதிலெல்லாம் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் போயிட்டு போயிட்டு வந்து தோத்துட்டே வந்துட்டு இருக்காங்க, ஜெயிக்க முடியல அப்படின்னாலும் கூட அந்த கரணநாதனுடைய தோஷ நிவர்த்தியை வந்து பண்ணும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். அது மட்டும் கிடையாது, ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருந்தால், குறிப்பாக பாலவ நாகவ கரணத்தில் பிறந்து இருந்தது அப்படின்னா அவங்ககிட்ட வந்து சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, எல்லார்ட்டையுமே வந்து ஒரு வித பிடிவாத குணம் வந்து அதிகமாக இருக்கும். ரொம்ப வந்து நினைச்சதை வந்து அடைய தீரணும் அப்படிம்பாங்க. அதனாலேயே பல பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதிக வேகம். ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் அதிகமாக கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருந்தால் அவங்ககிட்ட வந்து ஒரு வித அதிகப்படியான வேகம் என்பது இருக்கும். எல்லா செயல்பாடுகளிலும் ஒரு 2 வீலர் 4 வீலரில் வந்து போகிறாங்க அப்படின்னாலும் அதிக வேகமாக வந்து போவாங்க. அதனால் வந்து விபத்துகள் ஏற்படுறது. அது மட்டும் வந்து கிடையாது, எல்லா செயல்களையுமே ஒரு இது வேகம் அவசர அவசரமாக வந்து செஞ்சு சிக்கலில் போய் மாட்டிக்கிறது. கரெக்டாக. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சபரிமலை இந்த மாதிரி அந்த ராகு பகவானுக்கு உண்டான கோவில்கள் இருக்கு இல்லையா? இப்போ வந்து ராகு பகவானுடைய கோவில்கள் அப்படின்னா என்ன எடுக்கலாம் அப்படின்னா புற்று கோவில்கள், அது இல்லாமல் நமக்கு வந்து சபரிமலை ஐயப்பன், ஸோ அப்புறம் வந்து இந்த நாகாத்தம்மன், நாகராஜா, இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் இந்த பாலவ நாகவ கரணத்துக்கு உண்டான வழிபாடுகள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை பண்ண போகும்போது அல்லது பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், வண்டி பஞ்சர் ஆகிறது, ஆக்சிடென்ட் ஆகிறது, இவங்களுக்கு கை கால் முடியாது, இவங்களே வந்து ஸ்பாட்லேயே வந்து இறந்துடுறது, நிறைய தகவல்கள் வந்து கிடைக்குது இல்லையா? ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அது மாதிரிலாம் நடக்கும், அல்லது போகும்போது நடக்கும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாக்க அந்த ராகு பகவான் தான் வந்து மரணத்துக்கு உண்டான ஒரு கிரகம். அவரே வந்து கெடுபலை தரக்கூடிய நிலையில் வரும்போது, அவரே கரணநாதனாக வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில் வரும்போது, ஏன்னா ஒரு மரணத்தை வந்து கரணநாதன் தான் வந்து தீர்மானிப்பான். கரணநாதன் வந்து பலம் இழக்கும் போதுதான் ஒரு ஜாதகருக்கு வந்து மரணம் என்பது ஏற்படும். அதாவது கரணநாதன் வந்து பலம் இழந்து எட்டாம் பாவத்திலிருந்து ஒரு தொடர்பு வரும்போது, எட்டாம் பாவத்தோடையோ அல்லது எட்டாம் இட அதிபதியினுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது எட்டாம் பாவ அதிபதியுடன் வந்து இணையும் போது தான் அந்த ஜாதகருக்கு வந்து மரணம் என்பது அல்லது மரணத்துக்கு இடையான துன்பங்கள் என்பது ஏற்படும் சொல்லலாம். ஸோ அப்படிலாம் வந்து பாதிப்புகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஜாதகத்தில் கரணநாதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம் நீங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த செய்வினை ஏவல் மேஜிக் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே, செய்வினை ஏவல், பில்லி சூனியம், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா போட்டி பொறாமை, வஞ்சகம், இந்த மாதிரிலாம் வந்து பாதிப்புகள் உங்களுக்கு இருக்குது. இதுலெல்லாம் பிறந்த பாலவ நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் வந்து இருக்கவே கூடாது. அப்போதான் வந்து கரணநாதன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். யாராவது செஞ்சால் கூட உங்களுக்கு வந்து பலிதமாகக்கூடாது. அந்த அளவுக்கு கரணநாதன் நல்லா இருந்தார் அப்படின்னா இந்த பாலவ கரண நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு யாராவது எதாவது செய்கிறாங்க அப்படின்னா பலிக்காது. யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கே திரும்ப போயிடும். ஏன் அப்படின்னா இந்த செய்வினை ஏவல் பில்லி சூனியம் இதுக்கு உரிய கிரகமே வந்து ராகு பகவான் தான். அவரே அவருக்கு வந்து பாதிப்பை வந்து தர முடியாது இல்லையா? அப்போ வந்து பாலவ நாக கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணநாதன் நல்லா இருந்துட்டாரு அப்படின்னா டெஃபினட்டாக அந்த பாதிப்பு அவங்களுக்கு வந்து வராது. யார் செஞ்சாலும் வந்து செய்கிறவங்களுக்கே திரும்ப போயிடும். ஆனால் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பிறந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வருது அப்படின்னா டெஃபினட்டாக சொல்கிறேன், அது வந்து உங்களுடைய கரணநாதன் அவயவ நட்சத்திரத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அமர்ந்திருப்பார். ஓகேவா? அது மட்டும் கிடையாது, கிரக உதைப்பு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அது வந்து ஒரு கவுண்டிங் இருக்குது. அது ஆக்சுவலாக வந்து என்னன்னா, இப்போ ராகு அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா, இப்போ ராகு அவருக்கு வந்து நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அப்படியே ராகு நின்ன நட்சத்திரத்துலேருந்து பின்னோக்கி 9 நட்சத்திரங்கள் வந்து கவுண்ட் பண்ணணும். இதே நீங்கள் வந்து தேய்பிறையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ராகு நின்ன நட்சத்திரத்துலேருந்து முன்னோக்கி 9 நட்சத்திரங்கள் வந்து கவுண்ட் பண்ணணும். ஸோ கவுண்ட் பண்ணும்போது எந்த நட்சத்திரம் வந்து விடையாக வருதோ அந்த நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரம் அவயோகமாக உப அவயோகமாக அல்லது அதே நட்சத்திரத்தில் வந்து அவயோகியாக அல்லது உப அவயோகியாக அமர்ந்துட்டாலும் கூட இந்த பாதிப்பு வந்து உருவாகும். கரெக்டாக? அப்போ மொத்தத்தில் வந்து இந்த காரங்கள் எல்லாமே வந்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னாவே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஜாதகமே பார்க்கணுன்ற தேவையில்லை. பாலவ நாக கரணத்தில் பிறந்திருக்கீங்களா, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கா, டக்குனு வந்து நம்ம சொன்ன கோவில்களுக்கு வந்து போயிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து தோஷ நிவர்த்தி வந்து கிடைக்கும். ஆனால் வந்து எப்போ போகணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் போகும்போது பாலவம் நாகவம் 2 கரணத்தில் வந்து போய்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க திருதி, வியதிபாதம், மகேந்திரம் இந்த 3 நாம யோகங்கள் அல்லது இந்த 2 கரணங்கள் நடைமுறையில் இருக்கும்போது போங்க, டக்குன்னு வந்து நமக்கு வந்து அந்த தோஷ நிவர்த்தி என்பது நடக்கும். இப்போ என்னென்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா, நம்ம பட்டுக்கோட்டை அருகில் இருக்கக்கூடிய அதிராம்பட்டினம் சிவன் அந்த கோயிலுக்கு போய்க்கலாம் நீங்கள். அப்படி இல்லையா ஸ்ரீபெரும்புதூர் அங்கே இருக்கக்கூடிய பூதபுரீஸ்வரர் அந்த ஆலயம் போனீங்கன்னாலும் நல்ல தோஷ நிவர்த்தி என்பது கிடைக்கும். அது இல்லாமல் திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி, அப்புறம் நம்ம கடத்தூரில் இருக்கக்கூடிய சிவன், சேலத்தில் பார்த்தீங்கன்னா கந்தாசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முருகனுடைய கோவில் வந்திருக்கு மலை மேலே, அந்த இடங்களுக்கு வந்து போகலாம். அப்புறம் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம குளித்தலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கடம்ப வனேஸ்வரர் ஒரு 6 கோவில்களில் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து போகும்போது கண்டிப்பாக வந்து அந்த தோஷ நிவர்த்தி கிடைக்கும். போகும்போது பாலவம் நாகவ கரணத்துலேயோ திருதி வேதிபாதம் மகேந்திர நாமயோகத்துலேயோ வந்து போங்க. உங்களால் முடிஞ்சதை அங்கே வந்து பண்ணுங்க. உங்களால் செலவு பண்ண முடியும்னா ஒரு அபிஷேகம், சகசிரநாம பூஜை அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை கோவிலுக்கு வந்து அன்னதானம் வந்து பண்ணலாம். அது இல்லையா வந்து தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இல்லை எல்லாமே முடியாது எங்களால்னா வெறும் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுவும் வந்து பரிகாரமாக நிச்சயமாக வந்து வேலை பார்க்கும். கரெக்டாக? இப்போ அடுத்தது இந்த பாலவ நாகவ கரணத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய உணவில் வந்து அடிக்கடி அந்த ராகுக்கு உண்டான அந்த கரணநாதர் ராகுக்கு உண்டான உணவுகளை வந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் அந்த உணவு வந்து உங்களுக்கு உள்ளார வந்து போயிட்டே இருக்கணும். அந்த உணவு வந்து என்ன ஆகும், உணவு வந்து ரத்தத்தில் போய் கலக்கும். ஸோ ரத்தத்தில் கலக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாமே வந்து கர்ணநாதன் சார்ந்ததாக, காரிய வெற்றியை சார்ந்ததாக கண்டிப்பாக வந்து ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். கரெக்டாக? அப்போ என்ன மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது உளுந்தை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து எடுத்துக்கலாம் தொடர்ச்சியாக. அது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து, கருப்பு உளுந்து ரெண்டும் எதாக இருந்தாலும் ஓகே தான். உளுந்தை வந்து ஏதாவது ஒரு வகையில் இட்லி, தோசை, உளுத்தங்கஞ்சி, உளுத்தம்பால், ஏதாவது ஒரு வகையில் வந்து உளுந்தை வந்து மெதுவடை, இப்போ மெதுவடை அப்படிங்கும்போது போன பக்கம்லாம் நமக்கு கிடைக்கும் இல்லையா, ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம். மாதுளம்பழமோ அல்லது மாதுளம்பழ சாறையோ நீங்கள் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தணும். தேன் சாப்பிடலாம். ஒரிஜினல் தேனாக இருந்தால் தேன் வாங்கி வச்சுட்டு டெய்லி வந்து ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா கருப்பு திராட்சையை வந்து உணவாக வந்து எடுத்துக்கலாம். கருப்பு திராட்சையை வாங்கி வச்சு வீட்டில் சாப்பிடலாம், அல்லது போகிற பக்கம் ஒரு ஜூஸ் வந்து வாங்கி சாப்பிட்டு போகலாம். ஸோ அது பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கரணநாதன் பக்காவாக வந்து இயக்குவார். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அசைவ உணவுகள், பரோட்டா, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இது மாதிரிலாம் வந்து செட் ஆகும். இது எல்லாருக்குமே செட் ஆகாது. ஒரு சிலருக்குலாம் வைநாசிக சம்மந்தப்படும் போது நீங்கள் வந்து அசைவ உணவுகளை சாப்பிடும்போது அது வந்து என்னென்னா தொந்தரவு பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து ஹெல்த் ரீதியாக அசைவம் வந்து சாப்பிட்டா நல்லா தான் இருக்குது, எந்தவித தொந்தரவும் இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அசைவ உணவுகளை வந்து முடிந்தளவு வந்து அதிகமாக சாப்பிட்டுக்கலாம். அதே போல் இந்த fast food items, parotta, pizza, so அந்த மாதிரி உணவுகளையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். செட் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகுக்கு உண்டான உணவுகளில் வந்து மதுபானம், நம்ம பீர், பிராந்தி, விஸ்கி அந்த மாதிரி வந்து சொல்லலாம். ஸோ அதுவும் வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டா எங்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் இல்லை, சாப்பிட்டா நான் வந்து நல்லா தெளிவாக இருக்கிறேன், ஒவ்வொரு காரியங்களும் எனக்கு வந்து டக்கு டக்குன்னு நடக்குது, அதை விட்டுட்டா வந்து எனக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகிறேன் அப்படின்ற ஜாதகங்கள்லாம் வந்து உண்டு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பால நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து அமையும். ஹெல்த் ரீதியாக நல்லா இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து அளவாக வந்து பயன்படுத்திக்கலாம். அதுவும் ஒரு மிக சிறந்த ஒரு பரிகாரமாக வேலை பார்க்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்த கரணத்தை வந்து பார்ப்போம் நம்ம.